தமிழக அகதி முகாம்களில் தங்கியிருந்த 42 இலங்கையர்கள் இன்று தாயகம் திரும்பினர்.
அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் வசதிப்படுத்தல் மற்றும் ஒருங்கிணைப்பு பிரிவு மற்றும் மீள்குடியேற்ற அமைச்சின் வழிகாட்டலுடன் இவர்கள் நாடு திரும்பியுள்ளனர். நாடு திரும்பிய இளைஞர்களிடம் விமான நிலையத்தில் மருத்துவ பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்டன. அத்துடன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் குறித்த குழுவினர் விசேட விசாரணைக்குட்படுத்தப்பட்டதாக எமது விமான நிலைய செய்தியாளர் குறிப்பிட்டார். அசாதாரண சூழ்நிலை காரணமாக நாட்டை விட்டு வெளியேறி தாயகம் திரும்பியவர்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
பிரச்சனை ஆரம்பிக்கும் முதலே போயிட்டோம். பிள்ளைகளை வச்சுக்க பயத்தில் எல்லாரும் சொந்தக்காரங்கெல்லாம் இந்தியா தான் இருக்காங்க. நாங்கள் போய்க்க குடும்பத்தோட 7 பேர் போனோம்.
நான் இலங்கையில் மன்னார் மாவட்டத்தை பிறப்பிடமாக கொண்டவன். கடந்த சில 1990ஆம் ஆண்டு இலங்கையில் நடந்த பிரச்சனையின் காரணமாக எனது தாய் தகப்பனார் என்னை இந்தியாவுக்கு அழைத்து சென்று விட்டார்கள். நான் 12 வயது முடிவதற்கு முன்பாக இந்திய நாட்டுக்கு அகதியாக குடியேற்றப்பட்டேன். எனது தாயை இழந்த பிறகு எனது தாய் மண்ணை எனது வாழ்க்கை என்று 26 வருடங்களுக்கு பிறகு எனது தாய் மண்ணை நோக்கி வருகை தந்திருக்கின்றேன். எங்களை இந்த மண்ணில் சிறப்பாக வாழ வைக்க இந்த அரசாங்கம் நல்லதொரு உதவியை செய்து எமது மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
எங்கள் நாட்டில் வாழ்றதான் நாங்கள் வந்து ஜன ரீதியான உரிமையோட அமைதியாக மூவின மக்களும் சமாதானமாக வாழ்றது தான் எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை எதிர்பார்க்கும். நாங்கள் வந்து சந்தோஷமாக சமாதானமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நாட்டை வந்தடையும் அகதிகளுக்கும் அரசாங்கம் அனைத்து வசதிகளையும் வழங்கும் என சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு, புனர்வாழ்வு, மீள்குடியேற்றம் மற்றும் இந்து மத அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் வே. சிவஞான ஜோதி குறிப்பிட்டார். 2011ஆம் ஆண்டு முதல் இதுவரை 5600 அகதிகள் தாயகம் திரும்பியுள்ளதாகவும் மேலும் 1 லட்சத்திற்கும் அதிகமானோர் இந்தியாவில் தங்கியுள்ளதாகவும் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு, புனர்வாழ்வு, மீள்குடியேற்றம் மற்றும் இந்து மத அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்தார்.